இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டே எந்திரடா, மரகதம் பரபரத்தாள். ராத்திரி முழுவதும் மொபைல் பார்க்க வேண்டியது, அப்புறம் லேட்டாக எந்திரிக்க வேண்டியது. படிச்சு முடிச்சுட்டு ஒரு வேலையை தேடிக்கடா என்றால் காதுல வாங்குறானா? பெரிய கொட்டாவியை விட்டபடி சோம்பல் முறித்து கொண்டே எழுந்த திரு, என்னம்மா காலங்காத்தாலேயே என்று கேட்டான். காலங்காத்தாலையா? காலை உடைச்சிடுவேன், மணி பத்தாயிடுச்சு, இன்னும் தூங்குற என்று கத்தினாள் அம்மா. என்னாச்சும்மா? பக்கத்து வீட்டு ஹேமாவை காணோமாம், யார் கூடவோ ஓடி போயிட்டாளோன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்கடா. ஐயையோ, ஓடி போயிட்டாளா? அப்போ அவ என்ன காதலிக்கலையாம்மா? அடிங், அப்படி ஒரு எண்ணம் வேற வச்சிருக்கியா நீயே என்றாள் அம்மா. என்னம்மா, உனக்கே தெரியும், என் கூட அவள் நல்லா பேசினா பழகினா, நீ கூட அடிக்கடி உனக்கு ஹேமாவையே கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் என்று சொல்வியே, அப்போது கூட அவள் அழகான கண்ணக்குழி தெரிய சிரிப்பாள். ஆமாம் சொன்னேன், அவள் இப்படி பண்ணுவாள் என்று எதிர்பார்த்தேனா? நல்ல பொண்ணுதான், ஆனா அவங்க வீட்டில் அவளுக்கு பெரிய இடமாவள பாக்குறாங்க, வேலை இல்லாத உனக்கு எப்படி பொண்ணு தரதுன்னு யோசிக்கிறாங்க போல என்றாள் அம்மா. ஹேமாவுடைய அப்பா குடிப்பழக்கத்தால் இறந்ததுனால அவளோட அம்மா மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுல ரொம்ப கவனமா இருக்கா. அதுவும் சரிதான். இப்ப கூட யாரோ தாசில்தார் வீட்டில இருந்து பொண்ணு பார்க்க வர்றதா சொல்லிட்டு இருந்தாங்க என்றாள் அம்மா. இப்போ என்னம்மா பண்றது என்றான் திரு. நீ ஹேமா வீட்டுக்கு போய் உன் முகத்தை காட்டு, நான் அங்கே நின்று திரு திருவென்று முழிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு உன் மகனோடு தான் என் பொண்ணு ஓடி போயிட்டாளோ என்று அவ அம்மா கேட்கிறா. நான் அதிர்ச்சியாகி என் பையன் வீட்டில் தூங்கிட்டுல இருக்கான் என்று சொல்லிட்டு வந்தேன் என்றாள் மரகதம். திருவும் அவன் அம்மாவும் ஹேமாவோட வீட்டுக்குள் நுழைந்ததும் ஹேமாவோட அம்மா ஒப்பாரி வைக்க ஆரம்பித்தாள். திரு, பாத்தியாப்பா என்ன காரியம் பண்ணிட்டு போயிட்டா சிரிக்கி என்று புலம்பினாள் ஹேமாவின் அம்மா. இருங்க, நீங்களா எப்படி அவள் ஓடி போயிட்டாள் என்று முடிவுக்கு வந்தீங்க? அவளோட பேகு ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருக்காளே என்று புலம்பினாள். திரு, அவள் உன் கூடவாவது ஓடி போயிருக்கலாம், எந்த கழுசடையோட ஓடி போயிருக்காளோ தெரியலையே என்றாள் ஹேமாவோட அம்மா. அதை கேட்டதும் எல்லோரும் சிரித்தார்கள். திருவுக்கோ மிகவும் பெருமிதம் தாங்க முடியவில்லை. ஓடிடுவியா நீ என்று நாக்கை மடித்து காட்டி முறைத்தாள் அவன் அம்மா. ஆமாம், இன்னைக்கு ஹேமாவை பொண்ணு பார்க்க வரதா எங்க அம்மா சொன்னாங்க, ஒருவேளை அது பிடிக்காமல் தான் போயிட்டாளோ என்றான் திரு. ஆமாம், பொண்ணு பார்க்க வர்றது அவளுக்கு பிடிக்கலை என்று சொன்னாள். ஆனா இப்படி பண்ணுவான்னு நினைக்கலையேப்பா. அவங்க வேற இப்போ வந்துருவாங்க. தாசில்தார் வீடு ரொம்ப பஞ்சாங்கம் பார்க்குறவங்க, அவங்க கிட்ட எப்படி சொல்வது என்று சொல்லும் போதே வெளியே கார் சத்தம் கேட்டது.
மாப்பிள்ளை சகிதம் எல்லோரும் வீட்டுக்குள் நுழைந்தார்கள். வாங்க வாங்க, எல்லாரும் உட்காருங்க என்று பாயை விரித்து போட்டாள் திருவோட அம்மா. பொண்ணு வீடு இதுதானே என்று கேட்டார் மாப்பிள்ளையின் தாத்தா. ஆமாம், கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் பாருங்க. ராகு காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பொண்ணை பார்த்துடலாம் என்று வந்தோம். பார்த்தா இங்கே காலையிலேயே ராகு காலம் ஆரம்பிச்சிருச்சு போல. பொண்ணை இப்ப பார்க்க முடியாது. பக்கத்துல வரும்போதே உங்க வீட்டை பத்தி விசாரிக்கும் போது எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வீடு வரை வந்துட்டோம். உங்ககிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாம் என்று வந்தோம். சரி சரி, பொண்ணை கண்டுபிடிச்சு அவள் விருப்பத்தை நிறைவேற்ற பாருங்க, நாங்க வர்றோம் என்றார் அவர். ரொம்ப சந்தோஷங்க ஐயா, இருந்து டீ சாப்பிட்டு போங்க என்றாள் திருவின் அம்மா. பரவாயில்லைங்க என்றார். அது சரி ஐயா, ராகு காலத்தை எப்படி கணக்கு போடுறீங்க என்றான் திரு. தாத்தா மறுபடியும் உட்கார்ந்து ஆர்வத்தோடு சொன்னார். ராகு காலத்தை எப்படி கணிப்பது என்று ஒவ்வொரு விஷயத்தையும் புட்டு புட்டு வைத்து கொண்டிருந்தார். இப்போது ராகு காலம் ஆரம்பிக்க இன்னும் அரை மணி நேரம்தான் இருக்கு. அதுக்குள்ள ஏதாவது நல்லது நடக்கணும் என்றார் தாத்தா. அப்போது ஹேமாவோட அம்மாவின் போன் சினுங்கியது. மறுமுனையில் ஹேமா, எங்கடி போய் தொலைஞ்ச? இந்த கேள்வியில் மற்ற எல்லார் முகத்திலும் சந்தோஷம். நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டேன். என்னை யாரும் பொண்ணு பார்க்க வர்றது எனக்கு பிடிக்கலை. எனக்கு திருவைத்தான் பிடிச்சிருக்கு. இதை சொன்னால் நீ காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிற. நான் இரண்டு நாள் இங்கே இருந்துட்டு வர்றேன், பயப்படாத. ஆமா, என்னை பொண்ணு பார்க்க வர்றவங்க வந்துட்டாங்களாமா என்று கேட்டாள் ஹேமா. ஹேமாவுடைய அம்மா திருவையும் அவங்க அம்மாவையும் சிரித்த முகத்தோடு பார்த்துவிட்டு, திருவும் அவன் அம்மாவும் உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, வேகமா வா என்றாள். திருவுக்கும் அவன் அம்மாவுக்கும் முகமெல்லாம் மகிழ்ச்சி. ஹேமாவுடைய அம்மா திருவை பார்த்து கேட்டாள், ஏமாப்ல உங்களுக்கு குடிப்பழக்கம் எல்லாம் இல்லையே? ஐயோ அத்தை, நான் ஒரு டீ டோட்லர். என்ன டீ ஓட்டலா? ஐயோ அம்மா, அது டீ டோட்டலர், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை என்று அர்த்தம். அதை கேட்ட எல்லோரும் சிரித்தார்கள். மறுமுனையில் ஹேமா கண்ணக்குழி தெரிய சிரித்தாள். திருவ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஹேமா போட்ட பிளானை பார்த்தீங்களா? கொஞ்ச நேரத்துல எல்லாரையும் கதி கலங்க வச்சுட்டா. ஆனா நாரதர் கழகம் நன்மைக்கே அப்படின்ற மாதிரி கடைசியில ஹேமா போட்ட திட்டம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.